ஹெச்யூஐடியும் நகை ஆபரண தொழில் சீர்திருத்தமும், இதுதான் இன்னைக்கு Muthaleetukalam டாபிக். முதல்ல பொறுப்பு துறப்பு. எனக்கு சில நகை ஆபரண தொழில் சார்ந்த நிறுவனங்களில் முதலீடுகள் உண்டு. அதை நான் முதல்லயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஹெச்யூஐடினா என்ன? Hallmark யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், இதுதான் HUID. எப்படி நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆதார் எண் என்று ஒன்று இருக்கிறதோ, ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு எண் இருக்கிறதோ, அதே போல இனி ஒவ்வொரு நகை ஆபரணமும் உற்பத்தியாகி விற்பனைக்கு வரும்போது இந்த எண்ணோடு தான் வர வேண்டும். அந்த எண் தான் HUID. தரவரிசை பார்த்து தகவல்களை எல்லாம் சேகரித்து பிஐஎஸ்இடம் இதை கொடுத்து இந்த எண்ணை பெற வேண்டும். ஒவ்வொரு நகைக்கும் பெற வேண்டும். ஸோ நான் ஒரு நகைக்கடை வச்சுருந்தேன்னா என்கிட்ட ஒரு பத்தாயிரம் உருப்படி இருந்ததுன்னா என்கிட்ட பத்தாயிரம் HUID இருக்கணும். என்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகைக்கும் இந்த எண் இருக்க வேண்டும். வாங்குறவங்க வாங்கும்போது அந்த நகைக்கு நீங்கள் பில் போடும்போது அதில் அந்த ஹெச்யூஐடியை மென்ஷன் பண்ணணும். அப்போ அதோடு நீங்கள் வாங்கினீங்கன்னாக்கா நீங்கள் அப்புறமா போயிட்டு இந்த நம்பரை நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஹெச்யூஐடியினுடைய டேட்டாவை மெயின்டைன் பண்ணுறது bureau of indian standards, இந்திய தரவரிசைகளை சரிபார்த்து நாடு தழுவி மெயின்டைன் பண்ணக்கூடிய பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தரத்தை உறுதி செய்வதற்கு அசேயர்ஸ் என்று சொல்லக்கூடிய நிறைய சென்டர்ஸ் இருக்குது. அந்த சென்டரில் போய் இவங்க பண்ணிக்கலாம். இன்னைக்கு நாள் ஒன்றுக்கு நான்கு லட்சம் ஜுவல்ஸை இன்னைக்கு ஹெச்யூஐடிக்கு சப்மிட் பண்ணுறாங்க. டெய்லி இஷ்யூ ஆகுது. ஸோ நூறு நாளில் குறைந்தபட்சம் இன்னும் நாலு கோடி ஆபரணங்களை அவங்களால இந்த சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். இதில் நிறைய தாக்கங்கள் இருக்குது. எந்த சீர்திருத்தம் வந்தாலும் தாக்கங்கள் இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. தாக்கங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல்ல உற்பத்தியாளர்கள் இந்த ஜுவல்ஸை ஏற்கனவே ப்ரொடியூஸ் பண்ணி நிறைய பேர் கடைகளுக்கு விற்றிருப்பார்கள். அந்த ஜுவல்ஸ் இன்னைக்கு கடைகளில் உட்காந்துருக்கும். நிறைய உற்பத்தியாளர்கள் வெறும் ஸ்டாக்கை அந்த கடையில் வைக்கிறாங்க. ஸோ நகை கடைக்காரங்க வந்து முழு பணத்தையும் கொடுத்து வாங்குறது இல்லைங்க. உற்பத்தியாளருடைய ஸ்டாக் அவங்க வச்சு விற்க விற்க பணம் கொடுக்கறது கூட நம்ம நாட்டில் நகை ஆபரண தொழிலில் இன்றைக்கி ப்ராக்டிஸாக இருந்து வருகிறது. ஸோ இன்றைக்கி இந்த சிஸ்டம் வந்த உடனே நகை கடைக்காரங்க என்ன சொல்லுவாங்க உற்பத்தியாளர்கிட்ட, நீங்கள் இந்த இன்வென்ட்ரியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் போய் ஹால்மார்க் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கடையில் இருக்கக்கூடிய பொருள்களை ரிட்டர்ன் எடுத்து மறுபடியும் கொண்டு போய் இதை ஹால்மார்க் பண்ணி HUID வாங்கி திருப்பி கொண்டு வந்து கடையில் வைக்க வேண்டிய ஒரு சூழல். இது நிறைய சிக்கல் இருக்குது. ஏன்னா அவங்களுக்குள்ள பண பரிவர்த்தனை இருக்கலாம், ஓகே, சில பிரச்சனைகள் இருக்கலாம், கொடுக்கறதுக்கும் வாங்குறதுக்கும் நிறைய இடையூறுகள் இருக்கலாம். ஸோ அது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் இல்லை. உற்பத்தியாளர்களுக்கு, அதுவும் ஸ்டாக்கு வச்சு விற்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, ஜுவல்லரி ஸ்டோர்ஸ் அவங்க வாங்கி வைக்கிற டைப்பாக இருந்தாக்கா, இன்வென்ட்ரியை அவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருந்தால், ஏன்னா எல்லா பெரிய நிறுவனங்களும் அப்படி தான் இயங்கி வருகிறார்கள். அவங்க இருக்கிற மொத்த இன்வென்ட்ரியும் இப்போ கொண்டு போய் ஹெச்யூஐடிக்கு சப்மிட் பண்ணி கொண்டு வரணும். எவ்வளவு பேர் எந்த அளவு தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு இப்போ தெரியாது. எனக்கு புரிந்த வரைக்கும் மிகப்பெரிய நிறுவனங்கள் இன்றைக்கி ரெடியாக இருக்காங்க. இந்த இடையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்னும் அந்த அளவுக்கு தயாராகவில்லை. கீழே இருக்கக்கூடிய ஸ்டாண்டலோன் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஓரிரு கடைகள் இருக்கக்கூடியவர்கள் சுத்தமாக இன்னும் ப்ரிப்பேர்டாக இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஆனால் நாள் ஒன்றுக்கு இன்னைக்கு bureau of indian standards நாலு லட்சம் HUID இஷ்யூ பண்ணுறாங்க. டெய்லி ஃபோர் லேக் HUID அவங்க இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ வாரத்தில் உங்களுக்கே தெரியும் அஞ்சு ஒர்க்கிங் டே இருக்குது. ஸோ இருபது லட்சம் HUID அவங்களால இஷ்யூ பண்ண முடியும். நுகர்வோரை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனாக்கா, இப்போ நம்மக்கிட்ட நிறைய அல்மேரால நிறைய நகை இருக்கும். கணக்கு பார்த்தாக்கா எவ்வளவு நகை இருக்குது அப்படிங்கிறதுலேயே எல்லாருக்குமே ஒரு ஷாக் இருக்குங்க. செவன்ட்டி ஃபைவ் லேக் க்ரோர் வேல்யூக்கு இந்திய அல்மேரால தங்க நகை இருக்கும் அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது. இதெல்லாம் வந்து நம்ம கெஸ் ஒர்க் தான். எவ்வளவு நகைகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோ அந்த நகைகள் மதிப்பை இழக்குமா என்ற கவலை நமக்கு இருக்கத்தானே செய்யும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு நகையை கொண்டு போய் ஒரு ஜுவல்லரி ஸ்டோரில் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம். அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை கொடுத்துருங்க வேறு வாங்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் என்ன? அந்த நகையை வாங்கி ஸ்டோன்ஸை பிரித்து மெல்ட் பண்ணி உடனடியாக இவ்வளவு இருக்குன்னு ஒரு பிளாக் மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. இது நடக்கிறது ஒரு அரை மணி நேரத்தில் நடக்குது, உங்கள் கண் முன்னாடியே நடக்குது, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அப்போ அப்படி செய்வதற்கு இன்னைக்கு எந்த தடையும் இல்லை. இதை நீங்கள் டெஃபினட்டாக பண்ண முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நடைமுறை தொடரக்கூடும். ஸோ இருக்கக்கூடிய நகையை நீங்கள் மாற்றும் போது நீங்கள் கொண்டு போய் பழைய நகையை கொடுத்துட்டு புது நகையை ஹெச்யூஐயோட வாங்கிக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த சில ஆண்டுகளில் நம்மக்கிட்ட அல்மேராவில் இருக்கக்கூடிய பழைய நகைகளை எல்லாம் நிச்சயமாக மாற்றுவதற்கு நம்ம தயங்க மாட்டோம் என்பது என்னுடைய கணிப்பு. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பழசை கொண்டு போய் கொடுத்துட்டு புதுசு வாங்குவாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு வாய்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு குறுகிய காலத்தில் நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் லாங் டேர்மில் இந்த எக்ஸ்சேஞ்சுங்கிறது அதிக வேகம் பிடிக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கோல்டு ப்ரைஸும் இதுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கிறதுனால நிச்சயமாக நுகர்வோர் பழைய நகையை புதிய நகையாக மாற்றுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அடுத்தது, சார் நான் கோல்டு ஜுவல்லரி வாங்கியிருக்கேன், வாங்கிட்டு என்னோடய அவசர தேவைக்கு இன்னைக்கு கொரோனா நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கும் போது இந்த ஜுவல்லரியை நான் கொண்டு போய் ஒரு கோல்டு லோன் கம்பெனியில் கொடுத்துருக்கேன், கொடுத்து அவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, சிக்கல் வருமா? அல்லது நீங்கள் வங்கி கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வங்கி இன்னைக்கு இதை கொண்டு போய் HUID வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய ஜுவல்ஸை அவங்க தரம் பார்த்து தான் கடனே கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கு என்ன வச்சுருக்காங்கன்றது அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதோட கேரட்டு எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி உடனடியாக இதை மாற்ற வேண்டிய நிர்பந்தம் இல்லை. ஆனால் நாள் போக்கில் இனி கடன் கொடுப்பதற்கு HUID இருக்கக்கூடிய நகைகளை வாங்கி கொண்டு கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். அப்படித்தான் இயங்கும். துறை சார்ந்த இந்த மாற்றங்கள் வரத்தான் செய்யும். ஸோ பழைய நகைகளை வச்சு இனிமேல் உடனடியாக பணம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ முடிஞ்சாலும் கொஞ்ச நாள் கழித்து இதை ஏற்றுக்கொள்ள இந்த இண்டஸ்ட்ரி மறுக்கக்கூடும். ஸோ அதை நம்ம மாற்றுவது என்பது இயற்கையாக நடக்க வேண்டிய ஒரு தேவையாக மாறிவிடும். ஒரு சிஸ்டம் வரும்போது அது இண்டஸ்ட்ரிக்கு குறுகிய காலத்தில் நிறைய சிரமங்களை கொடுக்கலாங்க. ஏன்னா எல்லாத்தையும் மாற்றணும், சிஸ்டத்தெல்லாம் மாற்றணும், இருக்கிற இன்வென்ட்ரி எல்லாம் சரி பண்ணணும், மொத்த ஸ்டாக்கையும் நம்ம வந்து அந்த புதிய சிஸ்டத்துக்கு கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி செய்யணும். இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஆனால் அந்த ப்ராப்ளம்ஸை கடந்து போகும்போது அது அந்த Business வளர்வதற்கு உதவுமா உதவாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இது உதவும். இந்திய நகை ஆபரண தொழில் இன்னும் பல மடங்கு அதிகரிப்பதற்கு இந்த சிஸ்டமிக் சேஞ்ச் உதவும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இன்னும் ஆர்கனைஸ்டாக இந்த செக்டர் மாறும். என்னைக்கு ஒரு ஏழு எட்டு பிரான்ச் இருக்கக்கூடிய கடைகள் நாளைக்கு இன்னும் ஐம்பது எழுபது பிரான்ச் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கும் இதன் மூலமாக நிறைய தெளிவு கிடைக்கும். அவங்க வந்து இருக்கக்கூடிய இன்வென்ட்ரியை இன்னும் கரெக்டாக அவங்க கையாள முடியும். தங்கத்துக்கு அகெயின்ஸ்டாக பணம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதுவும் வெகுவாக வளரும். ஏன்னா எதை எதிர்த்து கொடுக்குறோன்ற அந்த பயம் வந்து எல்லாருக்கும் குறைஞ்சு போயிடும். நம்மளை ஏமாத்திடுவாங்களோன்னு லெண்டர் பயப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நாள் போக்கில் குறைந்துவிடும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் ஆர்கனைஸ்ட் ஆகும், இன்னும் சிஸ்டமேட்டிக் ஆகும், இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையோடு இயங்கும். இதெல்லாம் நடக்கும்போது நுகர்வோருக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதை கோல்டை வந்து பணமாக மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அது சாதகமாகத்தான் அமையும். கடன் வாங்க நினைப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு மாற்றமாகத்தான் அமையும். தொழில் முனைவோருக்கும் இது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடும். ரீட்டைல் பண்ணுற கடைகளுக்கும் இது ஒரு வெளிப்படைத்தன்மையை எல்லோருக்குமே கொடுக்கும். இன்றைக்கி ஒரு சில கடைகள் தான் இப்படி கொடுக்குறாங்க, மற்றவங்க கொடுக்கலன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இப்போ எல்லாருமே செய்யும்போது அந்த டிஃபரன்ஷியேஷன் போய் எல்லாருமே இப்படி தான் இயங்குறாங்க, நம்ம எங்கே வேணால் விலை கம்மியாக இருந்தால் அங்கே போய் வாங்கிக்கலான்ற ஒரு தைரியம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தரம் பார்ப்பவர்கள் தவறு செய்தால் அவர்களை பிடிப்பதற்கு இந்த புதிய சிஸ்டம் நிச்சயமாக உதவும். அவங்க தப்பிக்கவே முடியாது. ஸோ யார் குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க மேலே தான் இன்றைக்கி இந்த சிஸ்டமிக் சேஞ்சினால ரொம்ப அதிகமான ஒரு ஸ்க்ரூட்டினி வரக்கூடும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த HUID என்பது ஒரு மிகப்பெரிய சிஸ்டமிக் சேஞ்ச். அதை வந்து இந்தியாவில் கொண்டு வந்திருப்பது ஒரு துறையை இன்னும் வளர்ப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இதன் மூலம் நிறைய ரீசைக்ளிங் நடக்கும், நிறைய வ வளர்ச்சி கிடைக்கும், தொழில்கள் வளரும், இன்னும் ஆர்கனைஸ்டாக இது ஒரு இண்டஸ்ட்ரியாக இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடையக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நகை ஆபரண தொழில் சார்ந்தவர்களும் நகைகளில் முதலீடு செய்வதையே விரும்பி சேமிப்புகளை அந்த பக்கம் செலுத்துபவர்களுக்கும், பொதுவாக இப்படி ஒரு மாற்றம் வருகிறதே, அரசு ஒரு கொள்கை மாற்றத்தை எடுக்கிறதே, இதனால் எனக்கு என்ன பிரச்சனை அல்லது எனக்கு என்ன லாபம் என்ற கேள்வியை கேட்கக்கூடிய உங்கள் நண்பர்களோடும் நீங்கள் இதை பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.